ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் ரஜினி சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஜெயிலர் 2 திரைப்படத்தில் இருந்து ரொம்பவே முக்கியமான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தோட ப்ரோமோ மற்றும் எப்போது அப்டேட் வெளியாகும் அப்படின்றக்கான இரண்டு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜெயிலர் பார்ட் 1 திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படி என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, ஜெயிலர் 2 திரைப்படத்தோட இரண்டு அப்டேட்டை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஜெயிலர் திரைப்படம் 650 கோடி வரை வசூல் செஞ்சு ஒரு புதிய சாதனை வந்து படைத்திருந்தது. இந்த ஒரு காரணத்தினால தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்ட் 2வை ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ நெல்சன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்ட் 2க்கான கதையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்தில் நடிச்சிட்டு வராங்க. ஸோ அதன் பிறகு தான் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிக்க போறாங்க. இந்த ஒரு நிலையில அதற்கான இரண்டு அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தோட ப்ரொமோஷன் வீடியோவை ரெடி பண்ண செட் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தோட ப்ரோமோ ஷூட்டிங் வரும் டிசம்பர் 5ஆம் தேதி நடத்த படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். 5ஆம் தேதி ப்ரோமோ ஷூட்டிங்கை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் பிறந்த நாளான டிசம்பர் 12ஆம் தேதி வெளியிட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தோட அந்த ப்ரோமோவை டிசம்பர் 12ஆம் தேதி ரஜினி சார் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியிட படக்குழு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வந்து வர்றாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக இந்த ஒரு அப்டேட்டை விட படக்குழு திட்டமிட்டிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே அன்பா, நீங்கள் சொல்லுங்க, ஜெயிலர் பார்ட் 1 ஹிட் அடிச்சிருச்சு. ஸோ ஜெயிலர் 2 எப்படி இருக்கும், ஹிட் அடிக்குமா இல்லை அப்படின்றதையும் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.